Hi friends, welcome to KR Vlogs. இந்த விலாகில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மல்லி தாங்க எப்படி கட்டுறது உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க எப்படி கட்டுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மல்லிகைப்பூ கட்டுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்து நல்லா நூலை வந்து நினச்சிக்கணும். அப்படி நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா வந்து பூ வந்து அறுந்து போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூ அறுந்து போகாமல் இருக்கிறதுக்கு மல்லிகைப்பூ வாங்கி ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு கட்டினீங்க அப்படின்னா மல்லிகைப்பூவோட காம்பெல்லாம் வந்து ரொம்ப நல்லா திக்காக இருக்குங்க. அதனால் வந்து கட்டுறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எப்பயும் போல் மேலே ஒரு ரெண்டு பூ வச்சு, மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ கட்டிக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ கட்டி அதை லைட்டாக ஒரு உருட்டு உருட்டி விட்டீங்க அப்படின்னா அது போய் இதாகிக்கும். அது அப்படியே வந்து திருப்பிக்கிங்க. பூவை வந்து அப்படியே திருப்பிக்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் மறுபடியும் ஒரு பூ வச்சு கட்டி அப்புறம் அப்படியே ஒரு உருட்டு உருட்டி விட்டீங்க அப்படின்னா அதை வந்து ஒவ்வொரு பூவுக்கும் வந்து பூ கட்டுறப்ப ஒரு சுற்று சுற்றி விட்டு முன்ன திருப்பி திருப்பி கட்டணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மேலே இருக்கிற பூ வந்து கீழே, அதுக்கப்புறம் கீழே இருக்க பூ வந்து மேலே போகிற மாதிரி திருப்பி திருப்பி கட்டினீங்க அப்படின்னா முழு மதுரை மல்லி எப்படி பூ எப்படி கட்டுவாங்களோ அதே மாதிரி நல்லா கோர்த்து வச்ச மாதிரி உங்களுக்கு பந்து போல் வந்துருங்க. இப்போ வாங்க நான் எப்படி கட்டிகிட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் நான் எப்படி கட்டியிருக்கேன் அப்படின்னு இப்போ தெரியுதுங்களாங்களா? நல்லா கோர்த்த பூ மாதிரியே இருக்குல்லங்க. தலையிலலாம் வச்சா ரொம்பவே அழகாக இருக்கும். அதாவது ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெலாம் போகையில் இந்த மாதிரி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பூ பார்த்தீங்க அப்படின்னா சுற்றிலும் கோர்த்த மாதிரியே இருக்குங்க.
பாருங்கள்,
கட்டின பூ மாதிரியே தெரியாதுங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லா இருக்குங்க.
கோர்த்த பூ மாதிரி.
நீங்களும் இதே மாதிரி கட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் கட்டின மல்லிகைப்பூ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூ பார்த்திங்கன்னா கோர்த்த பூ மாதிரியே இருக்கும்லங்க.
அப்போனா தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
தலையில் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றி சுற்றி கட்டியிருக்கோம்லங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங் this video. Bye.